துளாராசி அன்பர்களே, இன்று எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகலாம். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் ராசிக்கு பத்தில் இருப்பதால் சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பணவரத்து திருப்தி தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று இரண்டு ஏழு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பம் வரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் காணப்படுவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். தம்பதிகளிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான வெள்ளை மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, இன்று எந்த இக்கட்டான சூழ்நிலையையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையும் ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். தெய்வ நம்பிக்கைகளிலும் சடங்குகள் சம்பிரதாயங்களிலும் நாட்டம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான பச்சை மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஐந்து ஏழு.